இந்த புகழ் என்பதும் ஒரு வேடிக்கையான நிலை. அது யார் அலைகிறார்களோ அவர்களிடத்திலே வருவதில்லை. யார் வேண்டாம் என்கிறார்களோ அவர்களை அடுத்து வருவதுதான் புகழுக்குள்ள இலக்கணமே.
இந்த அனுபவத்தாலே சொல்லுகிறேன், சாமியிலேயே பணக்கார சாமி இருக்கிறது, ஏழை சாமி இருக்கிறது. அதே போல வரியிலேயும் இருக்கிறது. நவரத்னம் இருக்கிறது, முத்து, கோமேதகம், வைரம், வைடூரியம், இப்படிப்பட்டவைகள். இந்த நவரத்னத்துக்கு வரி போட்டால் பணக்கார வரி, நவதானியத்துக்கு வரி போட்டால் ஏழை வரி. நேர்முகமான வரி கொசு கடிப்பதை போல், அது தட்டினால் கையில் ஆகப்பட்டு விடும். மறைமுகமான வரி என்பது மூட்டை பூச்சியை போல், அது சட்டைக்குள்ளே ஒட்டிக்கொண்டு கடிக்கும். எங்கே எங்கே என்று தேடுவோம். இது இங்கே கடித்து விட்டு மறுபடியும் இந்த பக்கத்திலே வரும், இங்கே தொட்டால் இந்த இடத்துல இருக்கும், இப்படி இருக்கும்.
மனித சக்திக்குத்தான் முதலிடம் தர வேண்டும் என்பதனுடைய முக்கியமான கருத்து. மற்ற எந்த சக்தியும் மனித சக்தியினாலேதான் அது உண்டாக்கப்படுகிறது, பராமரிக்கப்படுகிறது. ஒரு வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்னை பாராட்டி விட்டு சொன்னார், நீங்கள் முயற்சி செய்தால் 3 மாதத்தில் இந்தியை படித்து விடலாம் என்றார். நான் ஒப்புக்கொண்டேன், ஆமாம் ஐயா, 3 மாதத்தில் படித்து விடலாம் என்று. என்ன என்றார், அதற்கு மேலே படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கிறது?
தலைவர் அவர்களே, நாங்கள் சட்டசபையில் எங்களுக்கு எப்பொழுது அணுகுலை கூட ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறீர்கள் என்பதை பற்றி வாதாடுவதை விட எங்களுடைய ஊர் ஏரிக்கரைக்கு எப்பொழுது நீங்கள் பலமாய் கரை போடப் போகிறீர்கள் என்று கேட்கிற காரியத்திலேதான் அதிகமாக ஈடுபட்டிருக்கின்றோம். எப்படி 2 ஆறுகளை இணைக்கப் போகிறீர்கள் என்று கேட்க வேண்டிய இடத்தில் நாங்கள் மதையை அதிகப்படுத்தி வாய்க்காலை எப்படி ஆழப்படுத்தப் போகிறீர்கள் என்று பேசிக் கொண்டுதான் இருக்கிறோம். எப்படி உள்நாட்டு வியாபாரத்தை பெருக்கி வெளிநாட்டு மார்க்கெட்டுகளை பிடிக்கலாம் என்பதை பற்றி பேச வேண்டிய சட்டமன்றத்தில் எப்பொழுது ரேஷன்களை திறக்கப் போகிறீர்கள், வயரால் எப்பொழுது சோறு போடப் போகிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆகையினால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நாங்கள் அங்கே செய்து கொண்டிருப்பதால் அங்கே இருக்கிற செய்ய வேண்டிய காரியத்தை டெல்லியிலே இருக்கிறவர்கள் செய்கிறார்கள். டெல்லியிலே இருக்கிற செய்ய வேண்டிய காரியத்தை வாஷிங்டனோ, நியூயார்க்கோ, லண்டனோ, பெர்லினோ, மாஸ்கோவோ, பீக்கிங்கோ ஏதோ ஒரு நாடு செய்து கொண்டிருப்பதாக ஒரு சபலம் நாட்டிலே உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆகினால அந்தந்த இடத்த அதிகாரம் அந்தந்த இடத்திலே பரவலாக்கப்பட்டால்தான் இந்த நாட்டு ஆட்சி முறையிலே ஒரு நல்ல மறுமலர்ச்சி ஏற்பட்டு இந்த நாட்டு நகராட்சி மன்றங்கள் மிக நல்ல நிலைக்கு வர முடியும்.